ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பார்க்கறது நியூவாக வந்திருக்க டாம்ஸோட செட் இது.
பாய்ஸ்க்கு பிடிச்ச மாதிரி கார் தீம்லேயும் கேர்ள்ஸ்க்கு வந்து யூனிகார்ன் தீம்லேயும் டிசைன் பண்ணியிருக்காங்க.
வாங்க யூனிகார்ன் செட்டை அன்பாக்ஸ் பண்ணி பார்க்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா
ரெண்டு பென்சில்,
ஒரு ஸ்கேல்,
எரேசர், ஷார்ப்னர், க்ரையான்ஸ் கொடுத்துருவாங்க.
இதில் பார்த்தீங்கன்னா அந்த பிங்க் கலர்னா பிங்க் கலர் தீம்லேயே எல்லாமே இருக்கும். க்ரையான்ஸ் எல்லாமே நல்லா குவாலிட்டியாகவே கொடுத்துருக்காங்க.
12 ஷேட் க்ரையான்ஸ் இருக்கும்.
அதில் நெக்ஸ்ட்டு வந்து அதில் இருக்க பாக்ஸ் பார்க்கலாம்.
மெட்டல் பாக்ஸு நல்லா ஸ்ட்ராங்காகவும் திக்காகவும் இருக்குது, நல்லா குவாலிட்டியாக இருக்குது. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
அதுக்குள்ளே வர ஒரு லேயர் கொடுத்துருக்காங்க.
ரிட்டன் கிஃப்ட் கொடுக்கறதுக்கு இது பெஸ்ட்டு செட்டாக இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பாய்ஸ்க்கு பிடிச்ச மாதிரி கார் தீமில் கொடுத்துருக்காங்க.
இதுலேயும் அதே சேம் வந்து சிக்ஸ் ஐட்டம்ஸ் இருக்கும். பாக்ஸ் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ வந்து கேர்ள்ஸ்க்கு வந்து பிங்க் கலர் கொடுத்த மாதிரி இது பாய்ஸ் சேம் பார்த்தீங்கன்னா ப்ளூ கலர் தீமில் கொடுத்துருக்காங்க. ரெண்டு pencil, scale, eraser, sharpener, wax, steel box. இது வந்து பார்த்தீங்கன்னா கார் தீமில் கொடுத்துருக்காங்க. அது வந்து யூனிகார்ன் தீமில் கொடுத்துருப்பாங்க. சிங்கிள் பீஸ் கூட நம்ம டெலிவரி அவைலபிள் இருக்குது. இதில் வேணுன்றவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் ஹாய் சென்ட் பண்ணுங்கள்.
தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.